ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என் ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் நேனோவில் எடுத்துன்னு போய் பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் இந்த வீடியோ. பாருங்கள், நேனோ எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. ஒரு நாலு பேரை கூட்டிகிட்டு போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். சத்தியவேட்டிலேருந்து சென்னை. ஏன்னா இன்றைக்கி நான் போகல, இல்லைன்னா நேனோவிலே போயிருப்போம். ஸ்கூல் லீவ் விட்டதால் குழந்தைங்க என்னோடய ஒய்ஃபு இன்றைக்கி சென்னை போயிட்டுருக்காங்க. அப்படியே நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தா ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சத்தியவேடு டு சென்னை. இந்த பஸ்ஸில் அவங்கள ஏற்றி விட்டு நான் அப்படியே இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நானோ பக்கத்தில் பார்க் பண்ணியிருக்கு. அவங்கள ஏற்றி விட்டு என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு ஒரு ஸ்டெப் ஆடிட்டு அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.